முருகனுக்கு விரதம் இருக்கும் நாட்களில் தலை குளிக்கும் போது செய்ய கூடாத தவறுகள் என்று இருக்கிறது. அவை என்னென்ன என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் உங்களுக்கு முருகரை ஏன் பிடிக்கும்னு சொல்லுங்க. தலை குளிக்கும் போது செய்யக்கூடாத தவறுகளை பற்றி அறிந்து கொள்ள நம்முடைய Murugan Aaradhanai சேனல் வீடியோவை முழுமையாக பாருங்க. விரத நாளில் தலையை அதிகாலையில் குளிக்க வேண்டும். அன்றைய தினம் எண்ணெய் தேய்த்து தலை குளிக்கக்கூடாது. தலையை வெந்நீரில் குளிக்கக்கூடாது. குளிர்ந்த நீரில் தான் தலை குளிக்க வேண்டும். ரசாயனம் கலந்த ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது. சீயக்காய், வேப்பிலை, கற்றாழை, செம்பருத்தி இலை ஆகிய இயற்கை பொருட்களை பயன்படுத்தி தான் தலை குளிக்க வேண்டும். இன்று நாம் விரதம் இருக்கிறோம், அதனால் தலை குளிக்க வேண்டும் என்று எண்ணி தலை குளிக்கக்கூடாது. கடமைக்காகவும் தலை குளிக்கக்கூடாது. பக்தியுடன் தலை குளிக்க வேண்டும். குளிப்பதற்கு முன் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை கூறி குளிக்க வேண்டும். இந்த வீடியோவில் கூறியுள்ள தவறுகளை செய்யாமல் தலை குளித்து விரதத்தின் முழு பலனையும் பெற்றிடுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.